வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். தனிப்பட்ட முறையில நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இறைவன் ஒரு திட்டம் வச்சிருக்காருங்க. அந்த இறைவனுடைய திட்டத்தின்படி நம்ம வாழ்க்கையில பயணிக்கிறோமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான 4 முக்கியமான அறிகுறிகள் என்ன அப்படிங்கறத அந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இறைவனுடைய திட்டத்தின்படி நம்ம வாழ்க்கையில நம்ம பயணிக்கிறோமா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கான முதல் முக்கியமான அறிகுறி என்ன தெரியுமா? கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேங்கிற ஒரு மனநிலையோடு இருக்கிறதுங்க. எந்த செயல் செய்தாலும் அதுல முழு ஈடுபாட்டோட உற்சாகத்தோட அந்த செயலை செய்வோங்க. என்ன காரணம் தெரியுமா? அந்த செயலை இறைவனுக்கு அர்ப்பணிச்சு நம்ம செய்வோம். இறைவனுக்காக இதை செய்யறோங்கிற ஒரு மன உறுதியோட இருக்கிறதுங்க. அதனாலதான் அதுல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த ரிசல்ட் அவுட்கம் பத்தி நம்ம கவலைப்பட மாட்டோம். எது வந்தாலும் இறைவன் கொடுக்கிற பிரசாதமா ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மன உறுதியோட இருக்கிறதுங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்ம சேனல்ல இருக்கிற ஒவ்வொரு வீடியோவும் நான் ஷூட் பண்றதுக்கு முன்னாடி இது எத்தனை வியூஸ் போகும், எத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் இதனால வருவாங்க அப்படிங்கறதெல்லாம் நான் யோசிக்கிறது இல்லைங்க. எங்கேயோ இருந்த என்ன இறைவன் தேர்ந்தெடுத்து என் மூலமாக இந்த கண்டென்ட்டை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறார் அப்படின்னு தான் நான் பாக்குறேன். நான் வெறும் கருவிதாங்க. என்னுடைய முழு கவனமும் பாத்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ ஷூட் பண்றதுல மட்டும்தான் இருக்கும். அந்த கண்டென்ட்டை நான் டெலிவர் பண்றதுல மட்டும்தான் இருக்குமே தவிர இதன் மூலமாக என்ன ரிசல்ட் எனக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற அந்த சிந்தனைக்குள்ள நான் போக மாட்டேங்க. ஏன்னா அதை பத்தி நான் அதிகமா யோசிச்சேன் அப்படின்னா, அதாவது ரிசல்ட்டை பத்தி அதிகமா நான் யோசிச்சேன் அப்படின்னா ரொம்ப இயந்திரம் மாதிரி நான் செயல்பட ஆரம்பிச்சிருவேங்க. இது என்னுடைய தர்மா, அதை தான் நான் செய்யறேன். இறைவன் என்ன கருவியா பயன்படுத்தி இதன் மூலமாக நிறைய மக்களுடைய லைஃப்ல மாற்றங்களை அவர் தான் ஏற்படுத்துறாரு. இதற்கான ஓனர்ஷிப்பை எனக்கு நான் எடுத்துக்க போறது கிடையாதுங்க. ஏன்னா இதை நான் தான் செய்யறேன் அப்படிங்கிற தன்மையில நான் இருந்தேன்னு வைங்களேன், என்னோட ஈகோ தலை தூக்கி நிற்கும். அதே மாதிரி உங்களுடைய உறவுகள், உங்களுடைய கணவரா இருக்கலாம், மனைவி, பிள்ளைகள், அப்பா, அம்மா, யாரா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முழுமையா நீங்க செய்வீங்க. ஆனா அவங்க கிட்ட இருந்து எந்த எதிர்பார்ப்பும் உங்ககிட்ட இருக்காதுங்க. கொடுக்கிற தன்மையில தான் நீங்க இருப்பீங்க. என்ன காரணம் தெரியுமா? நீங்க இறைவன் கிட்ட ஆங்கர்டா இருப்பீங்க. உங்களுடைய போக்கஸ் முழுவதும் கடவுள் கிட்ட தாங்க இருக்கும். அதனால மனிதர்கள் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணுங்கிற எதிர்பார்ப்பு இல்லாமல் நீங்க உங்களுடைய கடமைகளை உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல முழுமை ஈடுபாட்டோட செய்வீங்க. இதுதான் நம்ம இறைவனுடைய பாதையில பயணிக்கிறோமா அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கான முதல் அறிகுறிங்க. இறைவனுடைய திட்டத்தின்படி உங்க வாழ்க்கையில நீங்க பயணிக்கிறீங்களாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான ரெண்டாவது முக்கியமான அறிகுறி என்ன தெரியுமா? பழி வாங்குற எண்ணமே உங்களுக்கு இருக்காதுங்க. உங்களை சில பேர் காயப்படுத்திருக்கலாம், வேதனைப்படுத்திருக்கலாம், ஏமாத்திருக்கலாம், துரோகம் கூட பண்ணிருக்கலாம். அதை எதையுமே நீங்க பர்சனலா எடுத்துக்க மாட்டீங்க. வாழ்க்கை சூழ்நிலையா தான் அதை பார்ப்பீங்க. தனிப்பட்ட ஒரு நபர் இந்த மாதிரி எனக்கு பண்ணிட்டாரு அப்படிங்கிற அந்த சிந்தனைக்குள்ளே நீங்க போக மாட்டீங்க. இன்னொரு பெரிய புரிதல் உங்களுக்கு இருக்குங்க. இந்த மாதிரி மனிதர் என் வாழ்க்கையில வந்து இந்த மாதிரி காயத்தை எனக்கு ஏற்படுத்தியிருக்காரு அப்படின்னா அவரை குறை சொல்ல மாட்டீங்க. அவர் என் வாழ்க்கையில நான் ஈர்த்திருக்கேன், அட்ராக்ட் பண்ணிருக்கேன் அப்படின்னா எங்கேயோ என்னுடைய அன்கான்சியஸ் மைண்ட்ல அதை சார்ந்த பதிவுகள், அந்த கார்மிக் இம்ப்ரின்ஸ் இருந்ததுனாலதான் அந்த நபர் என் வாழ்க்கையில நான் கொண்டு வந்து இந்த மாதிரி சூழ்நிலையை நான் உருவாக்கியிருக்கேன். அதனால எனக்குள்ள நான் சுத்திகரிக்கணும், என் மனதை தூய்மைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் நீங்க இருப்பீங்க. உங்களுடைய அன்கான்சியஸ் மைண்டை கிளீன் பண்றதுக்கு, உங்களுடைய மனதை தூய்மைப்படுத்துறதுக்கு என்னென்ன ஆன்மீக பயிற்சிகள்லாம் செய்யணுமோ, உதாரணத்துக்கு அது தியானமா இருக்கட்டும், இல்ல மந்திர ஜபமா இருக்கட்டும், வேற எந்த பயிற்சியா இருந்தாலும் சரி, அது முழு மனதோட செய்ய ஆரம்பிப்பீங்க. மாற்றம் உங்களுடைய அக உலகத்துலதான் ஏற்படணும், வெளியில கிடையாது, அதாவது மற்றவர்கள்கிட்ட கிடையாதுங்கிற அந்த புரிதல் உங்களுக்கு இருக்குங்க. இந்த புரிதல் எல்லாருக்கும் ஈஸியா வந்துடாதுங்க. இறைவனுடைய திட்டத்தின்படி நீங்க பயணிக்கிறீங்க அப்படின்னா தான் இந்த ஒரு மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்குங்க. இந்த உணர்வு நிலையில நீங்க செயல்பட ஆரம்பிப்பீங்க. இல்லைன்னா நிறைய பேருக்கு இது ரொம்ப சிரமமான காரியமா இருக்கும். இறைவனுடைய திட்டத்தின்படி உங்க வாழ்க்கையில நீங்க பயணிக்கிறீங்களாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான மூணாவது முக்கியமான அறிகுறி என்ன தெரியுமா? உங்க வாழ்க்கையில உங்களுக்கு என்னென்னலாம் இல்லையோ அதுல கவனத்தை செலுத்துறதை விட உங்க வாழ்க்கையில இறைவன் என்னென்னலாம் கொடுத்திருக்காரோ அதுல உங்க கவனத்தை செலுத்தி அதுல போக்கஸ் பண்ணி உங்க வாழ்க்கையை வாழ்றதுங்க. அதாவது நன்றி உணர்வோட உங்க வாழ்க்கையை வாழ்றது. நன்றி உணர்வோட வாழும்போது ஒரு தனித்துவமான விஷயம் உங்க வாழ்க்கையில இருக்குங்க. உங்க வாழ்க்கையில பயம் பதட்டம் இல்லாமல் உங்க வாழ்க்கையை நீங்க நிறைவா வாழ்வீங்க. என்ன காரணம் தெரியுமா? நன்றி உணர்வோட வாழும்போது என்ன மாதிரி ஒரு மனநிலையில இருப்பீங்க? இறைவன் உங்களுக்கு கொடுத்த விஷயங்கள்ல நிறைவா இருந்து அதுக்கு நன்றியை வெளிப்படுத்துறதுனால இறைவன் மேல ஒரு தீர்க்கமான நம்பிக்கை உங்களுக்கு இருக்குங்க. இவ்வளவு விஷயங்களை கொடுத்த இறைவன் இனிமேலும் எனக்கு வாழ்க்கையில நிறைய கொடுப்பார், நிறைய மாற்றத்தை ஏற்படுத்துவார் அப்படிங்கிற அந்த ஒரு மன உறுதி உங்களுக்கு இருக்குங்க. அப்ப நன்றி உணர்வு உங்களுக்கு அதிகமா இருந்தது அப்படின்னா பயம் பதட்டம் உங்க வாழ்க்கையில நேச்சுரலாவே இருக்காதுங்க. அப்ப யாரெல்லாம் பதட்டத்தோட பயத்தோட அவங்க வாழ்க்கையை வாழ்றாங்களோ அவங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், வாழ்க்கையில அவங்க இன்னும் அதிகமான நன்றி உணர்வை வெளிப்படுத்த ஆரம்பிக்கணும். அப்பதான் அந்த பதட்டம் பயத்திலிருந்து அவங்க வெளியே வர முடியும். சில மாதங்களுக்கு முன்னாடி கொடைக்கானல் லேக்கை சுற்றி நான் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு இளைஞரை நான் சந்திச்சேங்க. அவர் கடலை மிட்டாய் வித்துக்கிட்டு இருந்தாரு. அவர் கூட பேசும்போது தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அவருக்கு சிறு வயதுல இருந்தே கண் பார்வை கிடையாது. ஆனா அதெல்லாம் ஒரு குறையா அவர் சொல்லாமல் கடினமா உழைத்து அவர் வாழ்ந்துகிட்டு இருக்காருங்க. அவர் என்கிட்ட பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னாரு. வாழ்க்கையில எல்லா சூழ்நிலையிலும் இறைவன் என்னை நேர்த்தியா வழி நடத்துறாரு சார். யாருக்கிட்டையும் கையேந்தி நிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை இறைவன் எனக்கு உருவாக்கவே இல்லை. இறைவன் எனக்கு கொடுத்த இந்த வேலையை நினைச்சு நான் நன்றியை வெளிப்படுத்துறேன் அப்படின்னு என்கிட்ட சொன்னாருங்க. அந்த நேரத்துல அது பெரிய இன்ஸ்பிரேஷன் எனக்கு இருந்தது. ஏன்னா வாழ்க்கையில இது சரியில்லை அது சரியில்லைன்னு குறைகளை சொல்லிக்கிட்டு இருக்க மனிதர்களை பார்க்கும்போது தன் வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனை இருந்தாலும் அதை தாண்டி இறைவன் தனக்கு என்ன கொடுத்திருக்காரோ அதுல கவனத்தை செலுத்தி நன்றி உணர்வோடு வாழ்ந்த அந்த இளைஞரை பார்க்கும்போது பெரிய மோட்டிவேஷன் எனக்கு இருந்ததுங்க. நிக் வியூஜிக்ங்கிற ஆஸ்திரேலியா நாட்டை சேர்ந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கருங்க. பிறவிலிருந்து ரெண்டு கைகள் கால்கள் அவருக்கு கிடையாது. ஆனா ஒரு நாள் கூட அதெல்லாம் அவர் குறைய அவர் பார்த்ததே கிடையாதுங்க. அவர் எப்ப மேடையில பேசினாலும் அவர் ஒரு விஷயத்த சொல்வார். என்ன தெரியுமா? இறைவனுக்கு நான் நன்றியை சொல்லிக்கிறேன், இந்த அற்புதமான ஒரு வாழ்க்கை எனக்கு கொடுத்திருக்காரு, அதை நினைவு கூர்ந்து பார்த்து ஒவ்வொரு நாளும் இறைவனுக்கு நன்றியை வெளிப்படுத்துறது தான் எனக்கு பிடித்தமான விஷயமே அப்படிங்கிறாருங்க. ரெண்டு கைகள் கால்களை இழந்த நிக் வியூஜிக் அவர்களே தன்னுடைய வாழ்க்கையில நன்றி உணர்வோடு வாழும் போது நம்ம எல்லாரும் நம்ம வாழ்க்கையில எவ்வளவு நன்றியை வெளிப்படுத்தலாம் இறைவனுக்கு, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப இறைவனுடைய திட்டத்தின்படி உங்க வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு தன்மை வெளிப்படுத்துவீங்க. அது என்ன தெரியுமா? நன்றி உணர்வோட உங்க வாழ்க்கையை வாழ்றதுங்க. இதுதான் மூணாவது முக்கியமான அறிகுறிங்க, இறைவனுடைய திட்டத்தின்படி உங்க வாழ்க்கையில நீங்க பயணிக்கிறீங்களாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு. இறைவனுடைய திட்டத்தின்படிதான் நம்ம வாழ்க்கையில பயணிக்கிறோமாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கான நாலாவது முக்கியமான அறிகுறி என்ன தெரியுமா? உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, எவ்வளவு போராட்டங்கள் கஷ்டங்கள் உங்க முன்னாடி வந்து நின்றால் கூட அந்த நேரத்துல நம்பிக்கையை இழக்காமல், இந்த சூழ்நிலையை விட என் இறைவன் மிகப்பெரியவர், அதனால இந்த சூழ்நிலை என்னால கடந்து வர முடியுங்கிற மன உறுதியோட அந்த நம்பிக்கையோட இருக்கிறதுங்க. அதுதான் நாலாவது முக்கியமான அறிகுறிங்க. ஆனா நிறைய பேர் பாத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில சில கஷ்டங்களை எதிர்கொள்ளும் போது நம்பிக்கை இழந்துடுறாங்க. வாழ்க்கையில எல்லாம் முடிஞ்சு போச்சுங்கிற ஒரு மனநிலையில வாழ ஆரம்பிக்கிறாங்க. சைக்காலஜில வைல்ட் ஹார்ஸ் எஃபெக்ட்னு ஒரு கான்செப்ட் இருக்குங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, சவுத் ஆப்பிரிக்கா காடுகளுக்குள்ள நிறைய காட்டு குதிரைகள் வாழுங்க. அந்த காட்டு குதிரைகளை வந்து வவ்வால்கள் வந்து கடிச்சு ரத்தத்தை குடிக்கும். அந்த நேரத்துல அந்த காட்டு குதிரைகள் என்ன தெரியுமா பண்ணும்? வெறி பிடிச்ச மாதிரி ரொம்ப வேகமா ஓட ஆரம்பிச்சிரும். அப்படி ஓடி போய் நிறைய காயம் அடைஞ்சிருங்களா, சில குதிரைகள் இறந்து கூட போயிடுமாங்க. ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு பண்ணி பார்த்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த வவ்வால்கள் வந்து அந்த குதிரையை கடிக்கும் போது அந்த குதிரைகளுக்கு பெரிய பாதிப்பெல்லாம் ஏற்பட போறது இல்லைங்க. அந்த குதிரைகள் வேகமா ஓட ஆரம்பிச்ச உடனே அந்த வவ்வால்கள்லாம் பறந்து போயிடுமா. ஆனா அந்த குதிரைகளோட மனம் என்ன பண்ணுது, அதுக்கு அதிகமான கோபத்தையும் பயத்தையும் ஏற்படுத்துறதுனாலதான் வெறி பிடிச்ச மாதிரி அந்த நேரத்துல அந்த குதிரைகள் ஓடி போய் அது காயமடைஞ்சு உயிருக்கு கூட ஆபத்தாயிருது. நம்ம வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அது வெறும் 10% தாங்க. அந்த பிரச்சனைகளுக்கு நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோம் அப்படிங்கறதான் மீதி 90% நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட சுச்சுவேஷன் வந்தாலும் சரிங்க, அந்த நேரத்துல நமக்கு அப்பாற்பட்ட ஒரு உயர்ந்த நிலை சக்தி இருக்கு, அதை நம்மளை நேர்த்தியா வழி நடத்தணுங்கிற நம்பிக்கையோட அதை நம்ம எதிர்கொள்ளும் போது நிச்சயமாக அந்த சூழ்நிலை நம்மளால கடந்து போக முடியுங்க. அப்ப இறைவனுடைய திட்டத்தின்படி உங்க வாழ்க்கையில நீங்க பயணிக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு மன உறுதியோட பாசிட்டிவான மனநிலையோட எல்லா சூழ்நிலையில நீங்க இருப்பீங்க. இப்ப இந்த வீடியோல நான் சொன்ன 4 அறிகுறிகள் உங்க வாழ்க்கையில இருக்கு அப்படின்னா இறைவனுடைய திட்டத்தின்படி உங்க வாழ்க்கையில நீங்க பயணிக்கிறீங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைனாலுமே நம்பிக்கை இழந்துடாதீங்க. நான் சொன்ன இந்த 4 வழிமுறைகளையும் உங்க வாழ்க்கையில கடைபிடிங்க. நிச்சயமாக அந்த இறையாற்றல் உங்களை நேர்த்திய வழி நடத்துங்க. எவ்வளவு கஷ்டமான சூழ்நிலைகள் வந்தாலும் சரி, அதெல்லாம் கடந்து உங்க வாழ்க்கையில உயர்ந்த நிலைகளை நீங்க அடைய முடியும். பயம் வேண்டாம், நான் ஒருபோதும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு நொடிக்கும் நான் நிழலாய் உன் அருகில் இருப்பேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.